Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான meen kuzhambu, அதுவும் இந்த காரப்பொடியில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க, இந்த kara podi meen kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. meen kuzhambu நான் இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி சூடானதும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே நல்லது. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் இருக்கும், அது ஸ்லைசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஆயிலில் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா ஆயிலில் வதங்கட்டும். இந்த காரப்பொடி மீன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுற அம்மாக்கள் எல்லாமே கண்டிப்பாக இதை சாப்பிட்ணும், ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து நம்ம ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுற டைமில் நம்ம செஞ்சு கொடுத்துருப்பாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் எடுத்து தட்டிட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஆனியனோட வதக்கும் போது நல்ல ஒரு மணம் வரும். அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருட்கள் சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, நான் பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா ஆயிலே வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கடையில் நம்ம குழம்பு கூட்டி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது நல்லா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை நல்லா கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்களோட சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூடவோ குறைக்கவோ உங்களோட சுவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு. குழம்புக்கு எப்போவுமே சால்ட்டு சேர்க்காம கல்லுப்பு சேர்த்து பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது குழம்புலையே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தக்காளியை வதக்காமல் இது மாதிரி கூட குழம்புலையே சேர்த்து கரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நல்லா வதங்கிட்டுருக்கட்டும். இந்த டைம்லேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி கூட்டி எடுத்து வச்சுருக்க குழம்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா குழம்பு கொதித்து வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் மாங்காய் சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மாங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் சேர்க்கும் போதே சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து குழம்பு நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் சேர்க்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம மீன் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நமக்கு காரப்பொடி மீன் ரொம்ப சாஃப்டான மீன், அதனால் சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், காரப்பொடி மீன் வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே கால்சியம் அதிகமாக இருக்க இந்த காரப்பொடி மீன் கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மீன் குழம்புல சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீனை சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப கலந்து விடக்கூடாது. மீனை நல்லா அந்த குழம்புல முழுகிற அளவுக்கு நல்லா உள்ளே நல்லா நகர்த்தி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலையே ரெடி பண்ணது. மிளகும் ஜீரகமும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து நம்ம குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக சேர்த்து பண்ணுங்கள். இப்போது க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப சிம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். சட்டி ஆல்ரெடியே கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் ரொம்ப சிம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மீன் குழம்பு செஞ்சுட்டு ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர் கழிச்சிட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.